Hello welcome, நான் ஒரு ராபின் அன்பின் காதலன். என்னமாக்கா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை விளக்கிட்டு போகலான்னு பார்க்குறேன். அப்போ தான் இன்னும் தெளிவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பாசிட்டிவ் மைண்ட் செட் உள்ள பீப்புளா இல்லை நெகட்டிவ் மைண்ட் செட் உள்ள பீப்புளா? எஸ், கண்டிப்பாக. இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன்னே, கிட்டத்தட்ட யூடியூப்ல எட்டு வருஷமாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபேஸ்புக்கில் கவிதை, கட்டுரை, ரீல்ஸ் வரைக்கும் இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டால் எல்லாத்துலேயுமே ஒரு பத்து வருஷம் தாண்டி ஆயிடுச்சு. டப் டப் ஸ்மாஷ்லேருந்து வச்சுக்கோங்களேன். பட் நம்ம கண்டென்ட்டே பார்க்காம நம்ம கண்டென்ட்டில் உள்ள எமோஷனலை, கண்டென்ட்டில் உள்ள ஜோக்கை, கண்டென்ட்டில் உள்ள ஃபன்னை என்ஜாய் பண்ணாமல் நம்ம எங்கே பார்த்தாலுமே என்ன பாலா எவ்வளோ காசு வருது, வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் கூட தான் லொம்பு லம்பா லாபம் பார்க்குறீங்க போல தொழிலில், எவ்வளோ வருதுன்னு சொன்னால் அப்படின்னு கேட்கும்போது மூக்கு மேலே கோவம் வரும். ஆமாம், ஸோ நமக்கு எவ்வளோ வரும்னு கேட்கும்போது நமக்கு கோவம் வரக்கூடாதாமா, அவங்களுக்கு எவ்வளோ வரும்னு கேட்கும்போது கோவம் வருமாமா. ஸோ இப்படிப்பட்ட நெகட்டிவ் மைண்ட் செட் உள்ள பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவும் சரி இந்த படத்துக்கும் சரி போகாதீங்கன்னு தான் சொல்லுவேன். எஸ், வாங்க டேட்டா வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தை ஸ்கிரிப்டடோட பயங்கரமாக ஒரு அருமையான அற்புதமான படைப்பை கொடுத்த இந்த படத்தோட டைரக்டர். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இதே ஒரு ஃபீல் பண்ணது அப்படின்னா குட் பேட் அக்லின்னு சொன்னாலுமே நீ தலை ஃபேன்டா அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அதுக்கு முன்னாடி ஒரு படம் இருக்கு பெருசு. இப்போ கூட அதையும் கூட நீங்கள் பெய்ட் ப்ரொமோஷன் சொல்லுவீங்க. ஏன்னா ஒரு படம் நமக்கு நம்ம டேரக்டர் தலை இளங்கோவை வந்து ஃப்ரெண்டாகி கொடுத்துச்சு. பயங்கரமான கல்ட்டு ஃபிலிம். எப்படி இந்த மாதிரிலாம் எப்படி யோசிச்சிருப்பாரு அப்படின்னு நமக்கு தோண வச்சு தெரியுமா? அதே மாதிரி தான் இந்த படத்தோட டேரக்டர் அபிஷனும் நம்மளை அப்படி யோசிக்க வச்சிருக்காரு. அப்படி யோசிக்க வச்சதுக்காகவே, ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நெகட்டிவ் மைண்ட் செட் பீப்புளாக தான் இந்த வீடியோ பார்க்காதீங்கன்னு சொல்லிப்பேன். பட் பாசிட்டிவ் மைண்ட் செட் பீப்புளாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இந்நேரம். கண்டிப்பாக இந்த படத்துக்கும் நீங்கள் டிக்கெட் போட யோசிச்சிருப்பீங்க. எஸ், இந்த உலகம் நீங்கள் என்னதான் நெகட்டிவ் மைண்ட் செட் பீப்புளை கடந்து வந்தாலும் உங்களை சுற்றி அவ்வளோ பாசிட்டிவ் மைண்ட் செட் உள்ள பீப்புள், அவ்வளோ பியூர் ஹார்ட்டட் பீப்புள் நிறைய இருக்காங்க அப்படின்றத முகத்தில் அரைஞ்செல்லாம் சொல்லலை, தட்டி கொடுத்து சொல்லியிருக்காப்புல. உண்மையிலே மனசு நிறைஞ்சு தேட்டரில் ஆடியன்ஸ் நிறைஞ்சு பயங்கரமாக சிரித்து என்ஜாய் பண்ணி பார்த்த ஒரு படம் அப்படின்னா இந்த படம் தான். சீரியஸாக இந்த படத்தை சசிகுமார், சிம்ரன்லேருந்து எல்லாருமே நடிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. என்னைய கேட்டால் அந்த காலனியில் அந்த இருந்த எல்லாருமே வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லணும். அவங்க பேர் எல்லாத்தையுமே சொல்லணும். எம்எஸ் பாஸ்கர்ல இருந்து அந்த குட்டி பையன்ல இருந்து அந்த பெரிய பையன்ல இருந்து அந்த பொண்ணுல இருந்து அந்த ஹவுஸ் ஓனர்ல இருந்து பக்ஸில இருந்து யோகி பாபுல இருந்து எல்லாரையும் சொல்லணும். குறிப்பா இப்படி ஒரு அருமையான படைப்பை கொடுத்ததுக்கு அதை ப்ரொடியூஸ் பண்ணலாம், நம்பி ப்ரொடியூஸ் பண்ணலாம், மக்கள் பார்ப்பாங்க, கொண்டாடுவாங்க நம்பின அந்த M R P entertainer, million dollar entertainer நினைக்கிறேன், ப்ரொடியூசர்ஸுக்கு மிகப்பெரிய ஆட்ஸாக சொல்லணுங்க. ஏன்னா இப்படி ஒரு நல்ல படம் இருக்கு, ஸ்கிரிப்ட் இருக்கு அப்படின்ற பட்சத்தை தட்டி கொடுத்து பண்ணுங்க பார்க்கலாம், கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது தெரியுமா? இந்த மாதிரி படங்கள் வரும்போது தான் நம்மளோட ஆட்களுக்கு ஏய் இன்னும் படங்களை இப்போ நம்பலாம், பாசிட்டிவ் மைண்ட் செட், நேர்மையான மக்கள் படத்தை ஏற்றுப்பாங்க, தேட்டருக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துச்சுல. அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஆட்ஸா சொல்லிட்டு டேட்டா வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட இதுக்கே மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆமா, இன்னும் நம்ம பார்க்க போற படம் இவ்வளவு சொல்லி முடிச்சிட்டேன். என்ன நினைச்சிருப்பீங்க? எஸ், TouristFamily. வாங்க டூருக்குள்ள போலாமா?
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
TouristFamily படத்தோட கதை என்ன? படத்தோட கதையை வழக்கம் போல நான் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா என்ன ஸ்னீக் பிக் எல்லாத்துலையும் இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க. படத்தோட மெயின் கருவே இலங்கை அகதிகள், அதுதான். ஆனா அதை வச்சு எந்த அளவுக்கு தமிழ் மொழி மேல இந்த டேரக்டர் பற்று இருக்கும் அப்படின்றத காட்டின விதம் இருக்குல்ல, இந்த படம் முழுக்க ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிட்டே இருக்கலாம். ஏன்னா தேட்டர் முழுக்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த படத்துல நீங்க காமெடி நீங்க மெயினா சொல்றதை விட நான் சொல்ல விரும்புறது என்ன விஷயம் தெரியுமா? லவ். இந்த வடிவேலு சொல்லுவாப்புல பார்ட்டி பண்ணிட்ட பின்றாயா பின்றாயா எங்கிருந்து தான் எடுத்துட்டு வர்றானோ தெரியல அப்படின்ற மாதிரியும், நோட் பண்ணுடா நோட் பண்ணுடான்ற மாதிரி தேட்டர்ல கமெண்ட்ஸ் கொடுத்தது தான் என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா இங்க இருக்கு லண்டன், இங்க போற அப்படின்றது வந்து வாரணமாயத்தில் நம்ம தலைவர் சூர்யா சொன்ன டைலாக். அதை இந்த படத்துல அவ்வளோ அழகா யூஸ் பண்ணி அதை ஒரு லவ் not போடுற இடம் இருக்குல்ல, அதாவது நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்றத சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லைன்றது இதுக்கு முன்னாடி நம்ம காதல் கோட்டையில பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு கமர்ஷியல் எலிமெண்டா ஒரு புல்லரிக்கிற மாதிரி சொன்ன விதம் இருக்குல்ல, ஹேட்ஸ் ஆஃப். சீரியஸ்லி நான் நினைச்சேன் இந்த பையன் தான் டேரக்டர் அப்படின்னா, நான் அந்த பையன் இல்லை, டேரக்டரே ஒரு சீன் பண்ணியிருக்காப்புல, மரண சீன் பண்ணியிருக்காப்புல. எப்பா சாமி, சீரியஸ்லி சசிகுமார் அண்ணனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட் படம், இருபத்தி நாலு வயசு பையன், ஆஹ் நம்பலாமா, எப்படி எடுப்பான் இப்படிலாம் யோசிக்காம ஸ்கிரிப்ட் இருக்கு, ஸ்கிரிப்டை நம்புங்க அப்படின்னு ஒரு டேரக்டர் ஆக்டரா நடிச்சு கொடுத்துருக்காருல்ல, நடிக்கல வாழ்ந்திருக்காப்புல மனுஷன். எப்பா சாமி, அந்த அவருக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாரு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட வர்றாரு, இருபது நிமிஷம் கிட்ட வர்றாப்புல, டேரக்டரே ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. அந்த இருபது நிமிஷம் ஒர்த்தா பண்ணது இருக்குல்ல. கிட்டத்தட்ட அடுத்த படம் நம்ம பிரதீப் ரங்கநாதன் மாதிரி அவரே ஒரு படம் நடிக்கலாம், இல்லை இதை விட பயங்கரமான ஒரு படம் எடுக்கலாம். ஆனா இதை விட பயங்கரமான ஒரு படம்னா கதைகள்ல திரைக்கதைகள்ல சொல்லலாம், சொல்ல முடியாது, பட்ஜெட்ல சொல்லலாம். ஏன்னா இந்த படம் ஆல்ரெடி எடுத்தாச்சு. எப்படி பெருசு ஒரு கல்ட்டோ திருப்பி எடுக்க முடியாதோ அதே மாதிரிதான் இந்த படமும் TouristFamily திருப்பி எடுக்க முடியாது. எஸ், நம்மளாம் வழக்கமா டூர் போறோம் அப்படின்னாலே பயங்கர குஜாலாயிருவோம்ல. ஆனா கிட்டத்தட்ட இலங்கை அகதிகள் எப்பயாவது பொழைச்சா போதும் அப்படின்னு கடல் தாண்டி நம்ம இந்தியாவுக்குள்ள வரும்போது நம்மளை அகதிகள் முத்த முத்திர குத்தும் போது சரி, அவங்களுக்குலாம் அந்த வழி இருக்குல்ல, எப்படியா உயிர் பொழைச்சா போதும்னு வர்ற அந்த வழி இருக்குல்ல, அதை தாண்டி அவங்க வாழ்ந்து ஜெயிக்கிறாங்கல்ல.
அந்த வழியிலெல்லாம் சிரிச்சுக்கிட்டே கடத்தின விதம் இருக்குல்ல, பா லைஃப்ல இதே மாதிரி ஒரு இன்னொரு படத்தை இன்னொரு டேரக்டர் கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பா வருவார் ஒருத்தர், வேற ஆங்கிள் கொடுப்பாரு. ஆனா இந்த படம் அப்படியே அங்கே நிற்கும். டூரிஸ்ட் ஃபேமிலி குடும்பங்கள் கொண்டாட போகிற ஒரு படம், இல்லை இல்லை கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு படம். படத்தோட மிகப்பெரிய பலம் சேன் ரால்டன் சான் ரால்டனோட மியூசிக். இப்படிலாம் இவர் மியூசிக் போடுவாரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது ரமேஷ் திலக் வர சீன், யோகி பாபு வர சீன், அந்த ஒரு திக் திக்குன்னு வர சீன்ல அவ்வளோ ஒரு மாஸ் பிஜிஎம் பண்ணி அந்த எலிவேட் பண்றாப்புல பாருங்க, வேற லெவல். குறிப்பா அந்த குட்டி பையன் கேரக்டரை எப்படி செதில் செதிலா செதுக்குனாப்புலன்னு தெரில. அவ்வளோ சீரியஸான சீன்ல எல்லாரும் கட்டி பிடிச்சி அழும் போது அந்த பையன் பட்டான்னு வெடிக்கிற மாதிரி ஒன்று பண்றான் பாருங்க. டேய் தம்பி, நம்ம இப்போ அள்ளி ஜோதிகாவோட நடிச்ச பையன் தான் அந்த பையன், குட்டி பையனா இந்த படத்துல பிரிச்சுட்டான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேரக்டரு, போலீஸ் வர பக்ஸி, நான் கேங்கர்ஸை சொல்லியிருப்பேன் பக்ஸியோட கேரக்டர் எடுக்கலை, அவரோட காமெடி எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் இந்த படத்துல அவரோட கேரக்டர் அவருக்குன்னு செதுக்கின மாதிரி இருந்துச்சு. ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற பட்சத்துல அந்த பிரச்சனைய இவர் சொல்லிடுவாரோ அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரத்துல ஒரு ட்விஸ்ட் நடக்குதுல்ல, பட்டமே ட்விஸ்ட் தான். ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட அந்த ஒரு டயலாக் கனெக்ட் பண்றாங்க பார்த்தீங்களா. அதாவது நீங்க வந்து அந்த படத்தை அந்த சீன்ஸை என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அதுக்குள்ள என்ன சொல்றது, இந்த வாழை இலையில ஊசி ஊத்துற மாதிரி சில பேர் பேசுவாங்க, நறுக்கு நறுக்குன்னு பேசுவாங்க. அதனால சிரிச்சுட்டேன், ஆ நம்ம பையன் தான் நல்லா வீடியோ போடுவான், ஜாலியாக வீடியோ போடுவான், ஆனால் காசு தான் வராது, சும்மா தண்டத்துக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க தெரியுமா. எஸ், என் லைஃப்ல நடந்தாதான். அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கோம், பிரச்சனையை பேசிட்டு இருக்கோம், ஜாலியாக கமெண்ட் காமெடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்ற பட்சம் டக்குன்னு ஒரு ஊசி ஊத்துற மாதிரி பேசுவாப்புல. கடைசி அந்த டயலாக் முடிச்சுட்டு போகும்போது உன்னை யார் யா அப்படி சொன்னது அப்படின்னு முடிக்கும் போது ஃப்ரீஸ் பண்ணி welcome அப்படின்னு போடுற இடம் இருக்குல்ல. டு பி ஃப்ராங்க், நான் இப்போ என் ஃபேமிலி இங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு கூட்டி போயிருப்பேன். பட் இங்கே இல்லை. பட் அவங்க அடுத்த வாரம் கண்டிப்பாக கூட்டி போவேன். திருச்சி போய் என் ஒய்ஃபு ஃபேமிலியை கூட்டி போவேன், மதுரைக்கு போயிட்டு எங்கள் அம்மா ஃபேமிலியை கூட்டி போவேன். ஏன்னா நம்மளை மாதிரி ஆட்களால் ஐயாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்லிட்டு ஐபிஎல் ஸ்டேடியம் போய் கற்று டிஷர்ட் மட்டும் கத்திக்கிட்டு இருக்க முடியாது. நம்மளால் நூற்றி இருபது ரூபா அப்படின்றது நமக்கு அதிகம். ஏன்னா வாரம் வாரம் படத்துக்கு போகிறான், காசு நிறைய வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறவங்களே ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்துட்டு ஸ்டேடியத்தில் போய் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இது எனக்கு புரிய மாட்டேங்குது. நூற்றி இருபது ரூபா எங்கே இருக்கு, ஐயாயிரம் பத்தாயிரம் எங்கே இருக்கு? ஸோ இதை தான் சொன்னேன், நெகட்டிவ் மைண்ட் செட் பீப்புள். இங்கே இவங்க போகிற தப்பு சொல்ல மாட்டாங்க, அவங்கள்ட்ட இருக்க அவங்க போகிறாங்க. ஆனால் நம்ம இங்கே பண்ணுறது ஏன் வர வாரம் படத்துக்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது வாழைப்பழத்தில் ஊசி குத்துற மாதிரி பண்ணுறாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ஆட்கள் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க டக்குன்னு என்ன சொல்ல தெரியுமா, என்னதான் அவன் அகதி தானே, அங்கேயே லாஜிக் உடஞ்சிருச்சே, அப்புறம் இந்த படத்தை பார்த்து என்ன தண்டம் அப்படின்வாங்க. போடா வீணா போட மூ இண்டம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட இந்த படத்துக்கு போய் என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா ஓவரால் நீங்கள் என்னதான் லாஜிக்கல் பார்த்தாலும் ஹியூமனிட்டி மனிதநேயம்னு வரும்போது நம்ம மக்கள் எல்லாருமே உடஞ்சிருவாங்க. எமோஷ்னல் வரும்போது நம்ம மக்கள்லாம் உடஞ்சிருவாங்க. சந்தோஷம் வரும்போது நம்ம மக்கள்லாம் உடஞ்சிருவாங்க. நீங்கள் உண்மையை உடச்சி பேசி நான் தப்பு பண்ணிட்டேன் ஆமாம் மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்தீங்கன்னா உடஞ்சிருவாங்க. அதுதான் இந்த படம் சொல்லுது. நீங்கள் அன்பை விதைச்சிங்க அப்படின்னா பேரன்பு தான் அறுவடை பண்ணும் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்கிறாங்க. ஒரு படத்துல அவ்வளோ அழகா சொல்லிட்டு போயிருக்காப்புல டைரக்டர். எனக்கு பேச விட்டா இன்னும் பேசிட்டே இருப்பேன். இந்த ஸ்க்ரீன் பிளேவை பேசுறதுக்குன்னே தனியாக ஒரு விஷயம் நான் இன்னொரு வீடியோ போடணும். பட் இதில் நான் எங்கேயுமே ஸ்பாய்லர் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கேன். சிம்ரனாக இருக்கட்டும், சிம்ரன்லாம் என் அப்பா நல்லா மேக்கப் போட்டு நல்லா பண்ணிக்கலாமே. ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப், அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள அந்த ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ற காட்டும் போதெல்லாம் அந்த ஏரியாவில் வர அந்த டீச்சராக இருக்கட்டும், சிங்கா இருக்கட்டும், எம்எஸ் பாஸ்கரா இருக்கட்டும், அந்த ஓல்டு பீப்புளாக இருக்கட்டும், யார் அபியுனனில் வருவார்ல எங்கள் அம்மா சார் அப்படின்னு வர பேர் மறந்துருச்சு, சாரி சார், அவராக இருக்கட்டும், அந்த டேரக்டரே பண்ண அவராக இருக்கட்டும், படத்தோட எடிட் பரத்து, அப்புறம் கேமராமேன் வந்து ஆனந்த்னு நினைக்கிறேன். உண்மையிலே எல்லாரையும் பேர் சொல்லணும். இந்த படம் கண்டிப்பாக அவார்டு வாங்கும், கண்டிப்பாக பயங்கர பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் அவார்டு வாங்கும். அப்படி அற்புதமான படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்பத்தோட போங்க, குதூகலமாக கொண்டாட்டமாக என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா நான் நேற்று போட்ட வீடியோ திருப்பி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் வந்திருக்காங்க. வந்து கத்துறாங்க கத்துறாங்க கத்துறாங்க. எனக்கு வந்து அது அந்த ஃபீல் இருக்குல்ல. ஏன்னா நம்ம யோசிப்போம்ல, நம்ம போனோம்னா அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்ம வீடியோ எடுத்தா ஏ யூடியூப்காக லைக்ஸ்க்காக வியூஸ்க்காக வீடியோ எடுக்கிறான்டா அப்படின்னு நினச்சிருவாங்களோ, அப்படிலாம் நான் நினைக்கவே கிடையாது சீரியஸ்லி. ஏன்னா நினச்சது கிடையாது. ஏன்னா நம்ம கூட பழகுற பக்கியை மட்டும்தான் அப்படி நினைக்கிங்க. ஆனால் பொது வெளியில இந்த படம் சொல்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, பொது வெளியில நீங்கள் நார்மலாக போயிட்டு டக்குன்னு வீடியோ எடுத்துக்கலாமா, உங்கள் பெர்மிஷன் கிடைக்குமா, நீங்கள் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன தலை இதெல்லாம் ஒரு கேள்வியா, எடு தலை அப்படின்னாரு. ஏன்னா நான் இப்பயே மறக்க மாட்டேன், விளாக் பண்ணிகிட்டே போகும்போது டைரக்டர் இளங்கோ சொன்னது, நான் கேமரா வச்சுருக்கேன், தலை வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னா இதெல்லாம் என்ன கேள்வி தலை, நீங்கள் எடுங்க அப்படின்னாப்புல பாருங்க. அதே தான் இந்த படத்தில் அந்த முப்பது பேருக்கு நாற்பது பேருமே தலைவரை எடுங்க, இதெல்லாம் என்ன கேள்வி நாங்கள் வரும். அந்த வீடியோ அப்படியே ஃபுல்லாக நீங்கள் பாருங்க. அந்த ஒரு நிமிஷம் வீடியோ என்னால் வாழ்க்கையில மறக்க முடியாது. அப்படி ஒரு அற்புதமான மக்கள். எஸ், அந்த படத்துல சொன்ன மாதிரி தான் அற்புதமான அருமையான மக்கள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாம தேவையில்லாத வன்மம், இகழ்ச்சி, இழி பேசினா பேசிட்டே போகலாம் அரசியல்னு நம்மளை நாமே கேவலப்படுத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒரு கேவலப்பட்ட வாழ்க்கை நமக்கு வேணாம். அப்படிப்பட்ட நெகட்டிவ் மைண்ட் செட் உள்ள பீப்புள் வேணாம். நமக்கு இந்த pure hearted positive mind set people வேணும் அப்படின்னா இந்த படத்துக்கு போங்க, குடும்பத்தோட கொண்டாட்டமாக என்ஜாய் பண்ணுங்க. விட்டா இன்னும் பேசுவேன். ஸோ அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ ரெட்ரோவால் புண்பட்ட மனதை எப்படியோ டூரிஸ்ட் ஃபேமிலியை நல்லா ஆத்தி ஹீல் பண்ணியாச்சு. இருந்தாலும் ரெட்ரோ மேல இருக்க வன்மத்தை நான் கக்காம விட மாட்டேன். அது வன்மம்லாம் இல்லைங்க, நம்மளால யாரும் மனசு புண்பட்டுறக்கூடாதுன்னு தான் நான் மூணு நாள் நாலு நாள் ரிவ்யூ போடல, பட் போடுறேன். உண்மையை சொல்லி தான் நான் ஆடுறோம். ஏன்னா கங்குவா படம் நல்லா இருக்கும்னு சொன்னப்ப இல்லை வேணாம் வீடியோ ரொம்ப போகுது நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும் வர பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள், நிறைகள் இருந்தாலும் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெரிக்க விடுங்க. அன்றுவ ஜீரோ ஒன் பிட் காதலான். பாய்.
टाइगर का हुकुम।